நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம சேனலில் அனைவரும் பயன்பெறும் வகையில் பல பயனுள்ள தகவல் அப்படி பண்ணிருக்கோம். இந்த வீடியோவில் ஏழு ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு செப்டம்பர் மாதம் ஏழாம் தேதி நாளை சந்திர கிரகணம் நிகழக்கூடிய நேரம் எங்கு பார்க்கலாம்? நாளை நிகழவுள்ள சந்திர கிரகணம் இந்தியாவில் தெரிகிறதா? இந்தியாவில் எந்தெந்த பகுதிகளில், தமிழ்நாட்டில் எந்தெந்த பகுதிகளில் இந்த சந்திர கிரகணத்தை நாம் பார்க்க முடியும்? நிகழக்கூடிய நேரம் என்ன? சந்திர கிரகணம் என்பதால் இரவு நேரத்தில் எப்பொழுது தொடங்குகிறது? நாம் என்ன வழிமுறைகளை பின்பற்ற வேண்டும்? ஏதேனும் பரிகாரங்கள் செய்யக்கூடிய ராசி நட்சத்திரங்கள் குறிப்பிடப்பட்டுள்ளதா? அதேபோல் வந்து எங்கெல்லாம் இந்த சந்திரகிரகணத்தை பார்க்க முடியும் என்பது பற்றி முழு விவரங்களும் தெரிய பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணவங்க பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம அடுத்த அப்படி கூட எல்லா அப்படியும் டேரெக்டாக கிடைக்கும். வருடம் ஒவ்வொரு வருடமும் இரண்டு சந்திர கிரகணம், இரண்டு சூரிய கிரகணம் நடைபெறுகின்றன. ஏற்கனவே முதல் சூரிய கிரகணமும் ஒரு சந்திர கிரகணமும் நிகழ்ந்துள்ளது. இந்த நிலையில் அடுத்த சந்திர கிரகணம் செப்டம்பர் ஏழாம் தேதி நாளை நிகழ உள்ளது. இந்தியாவில் இந்த சந்திர கிரகணம் தெரியுமா? எந்தெந்த பகுதியில் இந்த சந்திர கிரகணத்தை பார்க்க முடியும்? சந்திர கிரகணம் நிகழக்கூடிய நேரம் என்ன என்பது பற்றி முழு விவரங்களும் தெரிந்து கொள்வோம். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இந்த ஆண்டின் இரண்டாவதும் கடைசியுமான சந்திர கிரகணம் செப்டம்பர் ஏழாம் தேதி நாளை ஞாயிற்றுக்கிழமை நிகழ உள்ளது. இது மார்ச் மாதம் நடந்த சந்திர கிரகணம் போல் இல்லாமல் முழுமையான சந்திர கிரகணமாக நிகழ உள்ளது. செப்டம்பர் ஏழாம் தேதி இரவு ஒன்பது ஐம்பத்தி ஆறு மணிக்கு துவங்கி நள்ளிரவு ஒன்று இருபத்தி ஆறு வரை சந்திர கிரகணம் நிகழ உள்ளது. முழு சந்திர கிரகணம் இரவு பத்து ஐம்பத்தி ஒன்பது மணிக்கு துவங்குவதாக சொல்லப்படுகிறது. பொதுவாகவே சந்திர கிரகணம் என்பது பௌர்ணமி நாளில்தான் நிகழும். இந்த முறை ஆவணி பௌர்ணமி நாளில் சந்திர கிரகணம் நிகழ உள்ளது. இந்தியாவில் சந்திர கிரகணம் செப்டம்பர் ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று நிகழ உள்ளது. இது நாடு முழுவதும் தெரியும். பூமியானது சூரியனுக்கும் சந்திரனுக்கும் இடையே வரும்போது சந்திர கிரகணம் ஏற்படுகிறது. இந்த கிரகணம் இந்தியாவில் இரவு ஒன்பது ஐம்பத்தெட்டு மணிக்கு தொடங்கி செப்டம்பர் எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று அதிகாலை ஒன்று இருபத்தி ஆறு மணிக்கு முடிவடையும். சந்திர கிரகணம் என்பது பூமி சூரியனுக்கும் சந்திரனுக்கும் இடையில் வரும்போது பூமியின் நிழல் சந்திரன் மீது விழும் நிகழ்வு ஆகும். பூமி சந்திரன் ஆகிய இரண்டும் ஒரே நேர்கோட்டில் வரும். அப்போது சந்திர கிரகண சந்திரன் ஒரு அரைக்கோளத்திலிருந்து பார்க்கப்படும். கிரகணம் நிகழும் நேரத்தில் சூரிய ஒளி பூமியின் விழும், ஆனால் சந்திரன் மீது விழாது. இதன் காரணமாகத்தான் சந்திர கிரகணம் ஏற்படுகிறது. சந்திரன் அடிவானத்தில் இருக்கும், இந்தியா முழுவதும் தெரியும். இந்த சந்திர கிரகணம் நடைபெறும் போது நிலவு இரத்த நிறத்தில் காட்சியளிக்கும் என்றும் கூறப்படுகிறது. இந்த முழு சந்திர கிரகணமானது முழு அற சிவப்பு நிறத்தில் அடர் சிவப்பு நிறத்தில் தெரியும் என்றும் கூறுகின்றனர். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு முதல் சந்திர கிரகணம் மார்ச் மாதம் நடைபெற்றது. ஆனால் இந்த சந்திர கிரகணம் இந்தியாவில் தெரியவில்லை. தற்போது நிகழ உள்ள, அதாவது நாளை நிகழ உள்ள சந்திர கிரகணம் இந்தியா முழுவதும் பார்க்க முடியும்.
வட இந்தியாடெல்லி, சண்டிகர், ஜெய்ப்பூர் மற்றும் லக்னோ ஆகிய ஆகிய நகரங்களிலும், மேற்கு இந்தியாவில் மும்பை, அகமதாபாத் மற்றும் புனே ஆகிய நகரங்களிலும் இந்த கிரகணம் தெரியும். தென்னிந்தியாவில் சென்னை, பெங்களூரு, ஹைதராபாத் மற்றும் கொச்சி ஆகிய நகரங்களிலும், கிழக்கு இந்தியாவில் கொல்கத்தா, புவனேஸ்வர் மற்றும் கௌஹாத்தி ஆகிய நகரங்களிலும் முழு கிரகணத்தை பார்க்க முடியும். மத்திய இந்தியாவில் போபால், நாக்பூர் மற்றும் ராய்ப்பூர் ஆகிய நகரங்களிலும் சந்திர கிரகணத்தை பார்க்க முடியும். இது வந்து பார்த்திங்கன்னா வந்து ஒவ்வொரு வருடமும் இரண்டு கிரகணங்கள் நிகழ்கிறது. இரண்டு இரண்டாவது சந்திர கிரகணம் நாளை செப்டம்பர் ஏழாம் தேதி நிகழ உள்ளது. அது எட்டாம் தேதி முடிவடைகிறது. அதாவது இந்த சந்திர கிரகணம் இரவு நேரத்தில் நிகழ்வதால் இந்தியாவில் இந்த சந்திர கிரகணத்தை பார்க்க முடியும் என்று கூறுகின்றனர். குறிப்பாக வந்து பார்த்திங்கன்னா எந்த ஒரு கிரகணமாக இருந்தாலும் நமது முன்னோர்கள் சிலவற்றை செய்ய வேண்டும், செய்யக்கூடாது என்பது நடைமுறையை பின்பற்றி வருகின்றனர். குறிப்பாக நகம் வெட்டுவது, கூர்மையான பொருட்களை பயன்படுத்தக்கூடாது, கர்ப்பிணி பெண்கள் வந்து வெளியே செல்வதை தவிர்க்க வேண்டும், அதுபோன்ற சில வகையான நடைமுறைகளை பின்பற்றி வருகின்றனர். அதேபோல் வந்து கிரகணம் ஆரம்பிப்பதற்கு முன்பும் கிரகணம் முடிந்த பின்பும் வந்து உணவு இடைவெளியை பின்பற்றுகின்றனர். அதேபோல் கிரகணத்திற்கு முன்பும் பின்பும் உப்பு சேர்க்கப்பட்ட தண்ணீரில் கிரகணம் முடிந்த பின்னர் குளித்துவிட்டு பரிகாரங்கள் செய்ய வேண்டியது சிறந்தது என்று கூறுகின்றனர். இந்த தகவல்கள் பற்றி உங்களுடைய கருத்துக்கள் வேறு இது சார்ந்த கூடுதல் விவரங்கள் பற்றி கமெண்ட் செக்ஷனில் பெறுங்க. பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். முடிந்தவரை இந்த வீடியோவில் உங்கள் நண்பர்கள், உறவினர்கள் அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள், ஃபாலோ பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணவங்க பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம அடுத்த அப்படியே கூடிய எல்லா வீடியோவும் டேரெக்டாக கிடைக்கும். Thank you for வாட்சிங்.